வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம அன்பிற்கினியாள் மீண்டும் உங்களை சந்திக்க வந்துவிட்டாள். இப்பொழுது பகுதி 15 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அப்போதான் அடுத்த வீடியோ வெளியாகும் போது உங்கள் எல்லாருக்கும் படிக்க வசதியாக இருக்கும். சரி, இப்போ கதையை தொடருவோமா? விநாயகரை வணங்கிவிட்டு சிவா விஷ்ணு சன்னதிக்குள் உள்ளே சென்றனர். எப்பொழுதும் அர்ச்சனை எல்லாம் செய்ய மாட்டான் மது. இன்று ஹாரி முதல் முறையாக வந்திருப்பதால் அவன் பெயரில் செய்யலாம் என்று உள்ளேயே அர்ச்சனை தட்டு வாங்கி கொண்டவள் ஹாரியிடம் அவன் பிறந்த தேதி, மாதம், வருடம் கேட்டு கூகுளில் அவன் நட்சத்திரத்தை தெரிந்து கொண்டாள். மேஷராசி பரணி நட்சத்திரம் என்று காட்டியது. பெருமாள் சன்னதிக்கு சென்றவள் அங்கிருந்த அர்ச்சகரிடம் ஹாரியின் பெயர், நட்சத்திரம் கூறினாள். அர்ச்சகர் பழக்கமானவர்தான் மதுவிற்கு. என்ன மது, யார் இந்த பிள்ளை? பார்த்தா பெரிய இடமா தெரியுது, நம்ம கோயிலுக்கு வந்திருக்காரே. ஹாரியை சந்தேகமாக திரும்பி பார்த்த மது, என்ன பெரிய இடம், பையன் ஹைட்டாக பெருசாக இருக்கிறதுனால பெரிய இடம்னு சொல்கிறீங்களா மாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம பையன்தான். கோயில் எப்படி இருக்கும் பார்க்கணும்னார், அதான் கூட்டிட்டு வந்தேன் என்றாள். உனக்கு எல்லாத்துலேயும் விளையாட்டு தான் மது என்று சொல்லிக்கொண்டே அர்ச்சனை செய்து கொண்டு வந்தாள். மது பெருமாளை பற்றி விளக்கிக் கொண்டே தீபத்தை கண்ணில் ஒற்றி கொள்ளச் சொன்னான். பிறகு ஐயப்பன், ஆஞ்சநேயர், முருகன், சிவ, அம்பாள், நவகிரகம் என்று எல்லா சன்னதிகளையும் பற்றி ஹாரிக்கு விளக்கிக் கொண்டே பிரகாரம் சுற்றி வந்தாள். கோயிலின் உள்ளேயே சிறிது நேரம் அமர்ந்திருந்தார்கள். பிறகு வெளியே வந்து பக்கத்திலேயே இருக்கும் இந்தியன் கிராசரியில் மது வீட்டில் இல்லாத சில மளிகை பொருட்கள், ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டாள். பிறகு மணியை பார்த்தால் 12. அங்கேயே கிராசரியோடு ரெஸ்டாரண்ட்டும் இருக்கும். ஹாரியிடம் பசிக்குதா என்று கேட்டாள். அவன் இல்லை என்றதால் வீட்டிற்கே சென்று சமைத்து சாப்பிடலாம் என்று முடிவெடுத்து கிளம்பி விட்டார்கள். திரும்பவும் காரில் ஏறி வீட்டுக்கு சென்று ரெஃப்ரெஷ் செய்து கொண்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக அமர்ந்தார்கள். ஹாரி மட்டும் மொபைலை எடுத்துக்கொண்டு போய் பால்கனியில் நின்று ஜானிடம் பேசினான். மது எழுந்திருக்கு சமைக்க போனால் ஹாரி பின்னோடு வந்து, நான் ஏதோ உதவி பண்ணவா ஹனி என்று கேட்டான். காய்கறி எல்லாம் கட் பண்ண தெரியுமா? அதெல்லாம் பண்ணுவேன். சரி என்று காய்கறி கட் பண்ண சொல்லி காய்கறியும் கத்தியும் கொடுத்தாள். பொதுவாகவே மதுவுக்கு சமையல் செய்து அடுத்தவர்களுக்கு சாப்பிட கொடுப்பது மிகவும் பிடிக்க ஆரம்பித்து விட்டது இங்கு வந்து பிறகு. யூடியூப் பார்த்து புதிதாக ரெசிபி செய்தால் சத்யனிடம்தான் டேஸ்ட் செய்ய கொடுப்பாள்.
அவனும் எதையும் தாங்கும் இதயம், எது கொடுத்தாலும் சாப்பிட்டு விட்டு நன்றாக இருக்கு என்றுதான் சொல்வான். அதற்கு பிறகுதான் பார்ட்டிக்கே கொடுப்பாள். அவன் செஃப் வேறா, சாப்பிட்டு விட்டு குறை நிறைகளை சொல்வான். எல்லாருக்கும் வீட்டில் சமைத்து பேக் பண்ணி கொண்டு போய் தான் கொடுப்பாள். இன்றுதான் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட அவளுக்கு ஆள் மாட்டியிருக்கிறது. அதுவும் அவளுக்கு பிடித்த ஹாரிக்கு சமைப்பதால் விருந்து மாதிரி செய்யலாம் என்று சாம்பார், ரசம், உருளை வறுவல், முட்டைக்கோஸ் பொரியல், மாங்காய் பச்சடி, சேமியா பாயாசம், அப்பளம் செய்யலாம் என்று முடிவெடுத்து சமைக்க முடிக்க 2 மணி ஆகிவிட்டது. பசி வந்துவிட்டதால் சாப்பிட அமர்ந்தார்கள். ஹாரிக்கு ஸ்பூன் ஃபோர்க் கொடுத்தாள். அவள் கையிலேயே சாப்பிட அமர்ந்தாள். ஹாரி, நீ ஏன் ஸ்பூன் எடுத்துக்கல ஹனி என்றான். நமக்கெல்லாம் கையால் நல்லா வழிச்சு ரசித்து சாப்பிடணும். உங்கள் ஊருக்கெல்லாம் வந்து வேற வழி இல்லாமல் அப்பப்போ ஸ்பூனில் சாப்பிட்றோம். ஆனால் வீட்டில் எல்லாம் கையில் சாப்பிட்டாதான் திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும் என்று சொல்லிக்கொண்டே பரிமாறினாள் மது. அவள் பேசுவதை ரசித்து பார்த்து கொண்டே சாப்பிட ஆரம்பித்தான். ஹாரிக்கு எல்லாம் புதுமையாக இருந்தது. அவனுக்கு ஒவ்வொன்றையும் விளக்கி எப்படி முறையாக சாம்பார், ரசம், பாயாசம், மோர் என்று சாப்பிட வேண்டும் என்று பார்த்து பார்த்து சொல்லி அவனை சாப்பிட வைத்தாள். அவனும் நன்றாக சாப்பிட்டான். ஆனா ஹனி, இன்னும் 2 வேளை உன் வீட்டில் சாப்பிட்டேனா நான் அவ்வளோதான். என்ன இவ்வளோ ஐட்டம் செஞ்சு வச்சிருக்க? எப்போதுமே நீங்கள் இப்படி தான் சாப்பிடுவீங்களா? எப்போதும் இப்படி சமைக்க நேரம் இருக்காது. ஒரு மெயின் டிஷ்ஷு ஒரு சைட் டிஷ் இப்படி தான் நேரம் இருக்கும். ஆனால் எங்கள் ஊர்ல எல்லாம் விரத நாள், பண்டிகை நாள், திருவிழா அப்படியெல்லாம் இப்போ தான் விருந்து சமைப்பாங்க. நான் சமைக்கிறதெல்லாம் கம்மி. எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் வீட்டில எல்லாம் விசேஷம், கெஸ்ட்டு வராங்கன்னா எங்கள் அம்மா எல்லாம் இன்னும் நிறைய ஐட்டம் பண்ணுவாங்க. 3 பொரியல், 2 வறுவல், பஜ்ஜி, வடை, 2 பாயாசம் இப்படி பண்ணுவாங்க. எங்கள் அப்பத்தா அதுவே பத்தலைன்னு எங்கள் அம்மாவை போட்டு வறுத்தெடுக்கும். அப்பத்தாவா? அப்படின்னா யாரு? எங்கள் அப்பாவோட அம்மா. போன வருஷம் எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டுட்டு அமெரிக்காவில் இருக்க பொண்ணு வீட்டில் போய் உட்காந்துருக்கு கிழவி. விதவிதமாக ஸ்டேட்டஸ் வைக்குது வாட்ஸ்அப்பில். நான்னா ரொம்ப பிடிக்கும் அதுக்கு. அப்பப்போ என்கிட்ட மட்டும் வீடியோ கால் பேசும். ஆனால் எங்கள் அப்பா அம்மா கிட்ட மட்டும் இன்னும் பேசுறதில்ல கோபத்தில். பேசிக்கொண்டே இருவரும் சாப்பிட்டு முடித்து விட்டார்கள். ஹாரி சிறிது நேரம் லேப்டாப்பில் வேலை பார்க்க சென்று விட்டான். நிறைய ஃபோன் கால் பேசினான். மது எல்லாவற்றையும் எடுத்து வைத்து பாத்திரமெல்லாம் விளக்கி போட்டுவிட்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். கையில் ஆளுக்கு ஒரு பாயாச கிண்ணத்தோடு. அவளின் பக்கத்தில் சிறிது இடைவெளி விட்டு வந்து அமர்ந்த ஹாரி, டயர்டா இருக்கியா ஹனி என்றான். அதெல்லாம் இல்லை, இந்தா பாயாசம் சாப்பிடல, இப்ப சாப்பிடு.
டெசர்ட் இப்படித்தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக சாப்பிடணும் என்று அவனுக்கு கொடுத்து அவளும் சாப்பிட்டாள். டயர்டா இல்லைன்னா காரில் போகும்போது சொன்னில்ல அந்த டான்ஸ் ஆடி காட்டு. பரதநாட்டியமா? அப்படின்னா என்ன டான்ஸ்னு உனக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் சில வீடியோஸ்லாம் லேப்டாப்பில் பார்த்தேன். அடப்பாவி, நீயும் ஏதோ முக்கியமான வேலை பார்க்குறேன்னு நினச்சா இந்த ஆராய்ச்சி தான் பண்ணிட்டு இருந்தியா? எஸ் பேபி, ப்ளீஸ் ஆடி காட்டேன். மதுவும் யோசித்தாள். ஜனனி சென்றதிலிருந்து அவளும் ஆடவே இல்லை, நேரமும் இல்லை. சரி, இப்போது ஆடுவோம் என்று முடிவெடுத்தவள் வீட்டிற்கு வந்து கழட்டி போட்ட துப்பட்டாவை எடுத்து டான்ஸ் ஆடுவதற்கு ஏதுவாக சுற்றி கட்டிக்கொண்டவள் மொபைலில் பாடலை ஒலிக்கவிட்டு ஆட ஆரம்பித்தாள். கண்ணுக்குள் பொத்தி வைப்பேன் கண்ணம்மா, என் செல்ல கண்ணே வா, தித்தித்த தை ஜதிக்குள் என்னோடு ஆட வா வா என்று திருமணம் என்னும் நிக்கா பாடலுக்கு ஆட ஆரம்பித்தாள். டான்ஸ் ஆட ஆரம்பித்தால் மது சுற்றி நடப்பதை உலகத்தையே மறந்து விடுவாள். சுற்றியுள்ள உலகமும் மற்றதை மறந்துவிட்டு மதுவின் ஆடலில் லயித்து விடும். இப்பொழுதும் அப்படித்தான் மதுவும் ஹாரியும் வேறு உலகில் இருந்தார்கள். பரதநாட்டியம் முதலில், இடையில் ஃபோக், கடைசியில் திரும்பவும் பரதத்தில் வந்து முடித்தாள். முழு பாடலுக்கும் ஆடியும் மது டயர்டே ஆகவில்லை. ஏனென்றால் நாட்டியத்தை அவ்வளவு ரசித்து ஆடுவாள். இப்போதும் அவ்வாறே ஆடிவிட்டு ஹாரியை பார்த்தால் அவன் அவளுடைய ஆடலில் இருந்து இன்னும் வெளிவரவில்லை. அவன் முகத்திற்கு நேராக சொடக்கு போட்டு அவனை கலைத்தாள். கலைந்தவன் மதுவை பார்த்து அவளை பாய்ந்து அணைக்க வந்தான். இதை அவன் ரியாக்ஷனை வைத்தே எதிர்பார்த்திருந்த மது ஓடி போய் சோஃபாவில் ஏறி நின்று கொண்டு, ஏய் அப்படியே நில்லு, பிச்சிடுவேன், காலையிலேயே என்னை தொடக்கூடாதுன்னு சொன்னேன்ல என்றாள். முதலில் அவள் சோஃபாவில் ஏறி நிற்பதை பார்த்து அதிர்ந்த ஹாரி பின்பு அவள் கூறியதை கேட்டு பலமாக சிரிக்க ஆரம்பித்து விட்டான். ஹாஹா பேபி, உன்னோட செம்ம காமெடி, முதல்ல இறங்கு என்றவனை சந்தேகமாக பார்த்து கொண்டே, நீ முதல்ல உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட்டை கட்டுப்படுத்து என்று கூறிக்கொண்டே இறங்கி சோஃபாவில் அமர்ந்த மதுவின் பக்கத்தில் அமர்ந்த ஹாரி, என்ன ஹனி இப்படி ஆடுற, சான்ஸே இல்லை தெரியுமா? மொழி புரியாத எனக்கே உன் டான்ஸ் மூலமாக பாட்டு புரியுது ஹனி. உன் கண்ணு பேசுது, கை பேசுது, மொத்தத்தில் உடம்பே பேசுது என்று உணர்ச்சி வசப்பட்டு கூறினான். தொடர்ந்து, இவ்வளோ சூப்பராக ஆடுற, அப்புறம் ஏன் டான்ஸை உன் ப்ரொஃபஷனாக எடுக்கல ஹனி? எடுத்திருந்தேன்னா இந்நேரம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்திருப்ப தெரியுமா? டான்ஸை தொழிலாவா? நான் கோயில் ஸ்டேஜ் ஏறி டான்ஸ் ஆட மட்டும்தான் அப்பா அலோவ் பண்ணுவாங்க. என் டான்ஸை பார்த்துட்டு சில பேர் ஸ்டேஜ் ப்ரோக்ராமுக்கு வந்து கேட்பாங்க, அப்பா ஒத்துக்கவே மாட்டாங்க.
ஏன் பேபி? அது அப்படிதான். எங்களை மாதிரி குடும்பங்களில் சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுருப்பாங்க. உனக்கு இதில் வருத்தம் இல்லையா? சாச்சா, என்ன வருத்தம்? என்னை பொறுத்தவரை டான்ஸ் ஆடணும், எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்றதுக்காக. அதை எங்கே ஆடினா என்ன? எனக்கு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி வீட்லேயே ஆடுவேன். யார் என்னை தடுக்க போகிறா? மற்றபடி டான்ஸ் ஆடி ஃபேமஸ் ஆகணும்னு எனக்கு ஆசையெல்லாம் இல்லை. அப்படியே இருந்தாலும் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலைன்னா அதை செய்ய மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா ரொம்ப ஸ்வீட், அம்மா தான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எப்போவுமே அம்மா கிட்ட எனக்காக அப்பா தான் சப்போர்ட்டுக்கு போவாங்க. அவங்கள நான் ஏன் கஷ்டப்படுத்தணும் என்று நீளமாக பேசிவிட்டு பாயாச கிண்ணத்தை எடுத்து 2 ஸ்பூன் சாப்பிட்டிருப்பாள். பிறகுதான் கவனித்தாள் அவள் சாப்பிடுவது ஹாரி சாப்பிட்டு பாதி வைத்திருந்த கிண்ணம் என்று. உடனேயே உதட்டை சுழித்து ஹாரியிடம் ஐயைய எச்சி என்றாள் தமிழில். அவள் ரியாக்ஷனை வைத்தே அவள் சொல்வதை புரிந்து கொண்ட ஹாரி அவளின் பாவனையில் மயங்கித்தான் போனான். மயங்கியவன் இது சரி வராது என்று உணர்ந்து எழுந்து சென்று பால்கனியில் நின்றான். அவனை பார்த்த மது, இவன் ஏன் டக்குன்னு எழுந்திருச்சு போயிட்டான், எச்சின்னு சொன்னதுக்கு கோபம் வந்துட்டா என்று யோசித்து கொண்டே அவனிடம் போய், ஏ இப்போ என்ன சொல்லிட்டேன்னு இப்படி வருத்தப்படுற? நீ என் எச்சியை சாப்பிட்ருந்தானே ஃபீல் பண்ணுவல, அது மாதிரி தான் நானும் பண்ணிட்டேன், பெருசாக எடுத்துக்காத விடு என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே உள்ளே சென்றவன் மதுவின் பாயாச கிண்ணத்தை எடுத்து வந்து அவள் உதட்டை பார்த்து கொண்டே ரசித்து சாப்பிட்டான். மதுவிற்கு அவன் பார்வையை பார்த்து வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சி பறக்க ஆரம்பித்து விட்டது. சிறிது நேரத்தில் சுதாரித்து கொண்டவள், ஏய் என் பவுலை கொடு, அதை நீ சாப்பிடக்கூடாது, தப்பு என்று கிண்ணத்தை பிடுங்குவதற்குள் சாப்பிட்டு முடித்துவிட்டு கிண்ணத்தை அவள் கையிலேயே கொடுத்துவிட்டு, என்ன பேபி தப்பு என்றான். அது எப்படி நீ என் எச்சில சாப்பிடலாம்? நீ என் எச்சில சாப்பிட்டதுக்கு வருத்தப்பட்டில்ல, அதான் உன் எச்சில சாப்பிட்டு அதை நான் டேலி பண்ணிட்டேன். சிறிது யோசித்த மது, இதெல்லாம் சரி வராது, நீ எப்போ கிளம்புற? ஏன் ஹனி, உங்கள் வீட்டில் ஊரில் வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை இப்படி தான் விரட்டுவாங்களா? உங்கள் திருவள்ளுவர் விருந்தோம்பல்னு ஒரு அதிகாரமே எழுதியிருக்காராமே என்று திருவள்ளுவரையும் விருந்தோம்பலையும் தமிழில் சொல்லியவனை பார்த்து வாயை பிளந்து விட்டாள் மது. ஏய் நீ இதெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கிட்ட என்றவளை பார்த்து மர்மமாக சிரித்தான் ஹாரி. காலையிலேயே மது வீட்டிற்கு கிளம்பச் சொல்லிய பிறகு சத்யனிடம் கால் செய்து உங்கள் ஊரில் கெஸ்ட்டை இப்படித்தான் விரட்டுவாங்களா என்று புலம்பியவனுக்கு திருவள்ளுவர் விருந்தோம்பல் பற்றி பாடம் எடுத்திருந்தான் சத்யன். அவளை பார்த்து சிரித்தவனை பார்த்து, அதே திருவள்ளுவர் தான் ஒழுக்கத்தை பற்றியும் எழுதியிருக்காரு. வீட்டில் பெரியவங்க இல்லாதப்போ உன்னோட இப்படி ஒரே வீட்டில் இருக்கிறது ஒழுக்கம் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, அதனால் நீ கிளம்பு என்று கோபமாக கூறினாள். ஓகே ஓகே கூல் ஹனி, நான் கிளம்ப தான் போகிறேன், அதுக்கு முன்னாடி என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோ என்ற நம்பரை கொடுத்தான். பிறகு ரெஸ்ட் ரூம் சென்று வந்தவன், லேப்டாப்பை எடுத்து பேக்கில் திணித்து கொண்டு சோபாவில் அமர்ந்திருந்த மதுவிடம் வந்தான். மதுவுக்கும் மனதே சரியில்லை. நேற்றிலிருந்து ஆபத்தில் உதவி அவசரத்துக்கு கூட இருந்தவனை இப்படி விரட்டுகிறோமே என்று. அவள் முகத்தை பார்த்தே அவள் மனதை புரிந்து கொண்ட Harry, don't worry baby, I can understand என்றான். மதுவும் thanks and sorry கண்ணா என்றாள். கண்ணா? மதுவும் சிரித்துக்கொண்டே, உன் கண்ணு டிஃப்ரெண்ட் கலரில் இருக்குல்ல, அதான் இந்த பேர் என்றாள். ஓகே, I like it. என்ன அவசரம்னாலும் வேணும்னாலும் கால் பண்ணு பேபி, உடனே வர்றேன், பாய் என்றவன் கிளம்பி விட்டான். நண்பர்களே, இத்தோடு இந்த பகுதி நிறைவடைந்தது. என்ன நண்பர்களே, இந்த பகுதி உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்ததா? கதை பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.